பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோனிதோ, தமிழ்த்தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ.
அங்க பாரியா, என்ன பவர்ஃபுல் ஃபேஸ், ராஜ கலை. இதெல்லாம் பொறப்புலயே வர்றது.
பொன் பொருளை கண்டவுடன் வந்த வழி மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே. என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே.
எந்த ஒரு ரத்த சம்பந்தமும் இல்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை இங்கே கொண்டாந்து நிறுத்தியிருக்கிற என்னுடைய ரசிகர்கள்.
நன்றி மறவாத நல்ல மனம் போதும், என்றும் அதுவே என் மூலதனம்.
தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம், பின்னால் நிழலாய் வருவோம்.
தொடுவோம் தொடுவோம் சிகரம் தொடுவோம், விழுதால் விதையாய் எழுவோம்.